ஓம் சரவணபவ. வணக்கம் ஆன்மீக அன்பர்களே. பக்தர்களின் இதயத்தில் என்றென்றுமே ரீங்காரமாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தெய்வீக கதையை குறித்து நாம் இன்று பார்க்க போகிறோம். அது முருகப்பெருமான் பழனிமலைக்கு சென்றதை குறித்தான ஆன்மீக உண்மைகளை நமக்கு புடமிட்டு காட்டும். முருகப்பெருமான் பரமசிவனின் மகன், அன்னை பார்வதி தேவியின் அருமை மைந்தன். அவர் ஞானத்தின் உருவம், அறிவின் வடிவம், அன்பே உருவானவர். அவர் எப்படி சோதனைகளுக்கு ஆளானார் என்பதை குறித்தும், அந்த சோதனைகளின் முடிவில் அவருக்கு ஏற்பட்ட தெளிவை குறித்தும், எப்படி அவர் பழனி ஆண்டவர் ஆனார் என்பதை குறித்தும் இன்று நாம் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். ஒரு நாள் நாரத முனிவர் கைலாசம் சென்றார். சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சந்தித்து அவர்களது ஆசீரை பெறுவதற்காகவும் அவர்களுக்கு பரிசில்கள் வழங்குவதற்காகவும் அவர் சென்றார். அவர் சென்ற பொழுது அவரது கையில் தெய்வீகம் நிறைந்த அமுத பழம் ஒன்று இருந்தது. அது வெறும் சாதாரண பழம் அல்ல, அது ஞானத்தின் பழம். ஆம், ஞான பழம்தான் அது. பரமசிவனும் பார்வதி தேவியாரும் அந்த பழத்தை பெற்றுக்கொண்டு தாங்கள் அதை உண்பதை விட தங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்தால் நலமாக இருக்கும் என்ற ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். சரி, பழத்தை இருவருக்குமே பங்கிட்டு கொடுக்கலாம் என்று நினைக்கும் பொழுது நாரதர் தனது வேலையை காட்ட தொடங்குகிறார். அந்த பழத்தை பங்கிட்டால் அதன் மூலம் கிடைக்கின்ற பலன் முழுமையாக இருக்காது. ஒருவர் மட்டுமே முழுமையாக அந்த பழத்தை உண்ண வேண்டும் என்று சொல்கிறார். இந்த பழம் ஒருவரால் மட்டுமே சுவைக்கப்பட வேண்டும். அந்த ஒருவரே உண்மையான ஞானியாக முடியும் என்பதை உறுதிபட எடுத்து எம்புகிறார். எம்பெருமானும் உமையம்மையும் கலங்குகிறார்கள். யாருக்கு இந்த பழத்தை கொடுப்பது? ஒருவருக்கு கொடுத்து மற்றவருக்கு கொடுக்காமல் இருக்கும் பொழுது தங்கள் பிள்ளைகளுக்குள்ளேயே பாகுபாடை தாங்கள் காட்டுவதாக தோன்றிவிடுமே என்ற திகில் அவர்களை ஆட்கொள்கிறது. விநாயக பெருமானும் முருகப்பெருமானும் அந்த பழத்தை எதிர்பார்த்து நிற்கின்றனர். இறுதியாக இரண்டு பேருக்குமே ஒரு போட்டி வைத்து அதில் வெல்பவருக்கு பழத்தை பரிசாக அளிக்கலாம் என்ற ஒரு தீர்மானத்திற்கு வருகிறார்கள். இந்த உலகத்தை முதலில் முழுவதுமாக சுற்றி வரும் மகனுக்கே இந்த பழம் சொந்தமானது என்ற ஒரு போட்டிக்கு அனைவரும் தயாராகிறார்கள். போட்டியை அறிவித்தவுடனே முருகப்பெருமான் உற்சாகமாகிறார். ஏனெனில் அவரது வாகனம் மயில். மயில் மீது ஏறி உலகை விரைவாக சுற்றி வரலாம் என்ற நம்பிக்கைதான் அது. ஆனால் விநாயகப் பெருமானுக்கோ மூஞ்சூறுதான் வாகனம். மயிலின் வேகத்திற்கு அதனால் ஈடு கொடுக்க முடியாது அல்லவா? போட்டியை அறிவித்தவுடனே வெற்றி பெற்றோம் என்ற களிப்போடு முருகப்பெருமான் மயிலில் ஏறி புறப்படுகிறார். பெரும் மலைகள், கடல்கள், எல்லா திசைகள் அனைத்தையுமே அவர் கடந்தார். அவர் முயன்றார், அவர் உழைத்தார், அவர் கடமையை செய்தார். ஆனால் விநாயக பெருமானோ சிந்தித்தார், என்னை பெற்றவர்களே எனது உலகம். ஐம்பூதங்களால் ஆன இந்த பிரபஞ்சத்தை விட எனக்கு உயிர் தந்து உரு கொடுத்து என்னை வளர்த்து ஆளாக்கிய பெற்றோரைத்தான் நான் எனது உலகமாக நினைக்கிறேன் என்ற ஒரு தீர்மானத்திற்கு வருகிறார். சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் சுற்றி வணங்கினார். அந்த கணமே ஞானப்பழம் அவருக்கு கொடுக்கப்பட்டது. உலகை சுற்றி வந்து வெற்றி களிப்புடன் பழத்தை பெற்று கொள்ளலாம் என்ற நினைப்போடு மகிழ்ச்சியாக திரும்பி வருகிறார் முருகப்பெருமான். ஆனால் அங்கு அவருக்கு காத்திருந்ததோ மிகப்பெரிய அதிர்ச்சி. விநாயக பெருமான் பழத்தை கையில் வைத்துக் கொண்டு மகிழ்ச்சியோடு இருக்கிறார். உலகத்தை சுற்றி வந்த எம்பெருமானுக்கோ பேரதிர்ச்சி. அவர் மனம் உடைந்தது. நீதியை நான் நாடினேன், ஆனால் எனக்கு நீதி கிடைக்கவில்லை, அநீதி இழைக்கப்பட்டு விட்டது என்று அவர் சொன்னார். என்னை ஏமாற்றிய, எனது உழைப்பை அவமதித்த இந்த இடத்தில் நான் இனி ஒரு கணமும் இருக்க மாட்டேன் என்று உறுதியாக கூறுகிறார். அந்த வேதனையில் அந்த கணமே அவர் கைலாசத்தை விட்டு புறப்படுகிறார். தெற்கு நோக்கி செல்கிறார். சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் மனம் கலங்கி நிற்கிறார்கள். நாரதருக்கோ தான் வந்த வேலை முடிந்து விட்டது என்ற மகிழ்ச்சி. அவரும் புறப்பட்டு செல்கிறார். முருகப்பெருமான் தெற்கு நோக்கி பயணத்தை மேற்கொண்டார். அவர் ஆன்மீக உயர்வை தேடினார். அப்படி அவர் வந்து அமர்ந்த இடம்தான் பழனிமலை. அங்கு வந்து அவர் தன் அலங்காரங்கள் அனைத்தையும் களைந்துவிட்டு தன்னுடைய வாளையும் விட்டுவிட்டு ஒரே ஒரு தண்டத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டார். அதுவே அவரின் அடையாளம், thandhayuthapani murugan. பழம் நீயே, பழம் நானே என்று அவர் கூறினார். அந்த ஒரு வார்த்தையில் ஞானத்தின் மையமானது மறைந்திருக்கின்றது. பழம் நீயே என்றால் என்ன? அது நமக்கு சொல்வது, நாம் தேடும் ஞானம் நாம் தான், நாம் தேடும் கடவுளும் நம்முள்தான் இருக்கிறார். அதுவே பழனியின் உண்மையான அர்த்தம். பழனிமலை என்பது ஒரு இடம் மட்டுமல்ல, அது மனித ஆன்மாவின் உயர்வின் சின்னம். மலை ஏறுவது என்பது வாழ்க்கையின் சோதனைகளை தாண்டுவதை நமக்கு உணர்த்துகிறது. முருகப்பெருமான் ஏறிய மலையோ நம் உள்ளத்தில் உள்ள மலை. அவர் அடைந்த ஞானத்தை நாமும் அடையலாம். முருகப்பெருமான் கோபத்தால் மலைக்கு செல்லவில்லை. அவர் உண்மையை அறிந்து கொள்ள உண்மையான அறிவாலே அங்கு சென்றார். அவர் நமக்கு அன்பே ஆயுதம் என்பதை கற்றுக் கொடுத்தார். அமைதியே வெற்றி என்பதை உணர்த்தினார். ஞானமே இறைவன் என்ற தத்துவத்தை நம் முன் நிலைநிறுத்தினார். ஆகவே எனதருமை ஆன்மீக அன்பர்களே, முருகப்பெருமான் பழனிமலைக்கு சென்றது வெறும் ஒரு கதை அல்ல, அது நம் வாழ்க்கையின் வழிகாட்டி. நம் உள்ளத்தில் உள்ள முருகனை உணர்ந்தால் நம் வாழ்க்கையே மலை உச்சி போல உயர்வடைந்து மேன்மையடையும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இதை போன்று மேலும் அதிக ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள இந்த தமிழ் ஆன்மீகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இதை தங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முருக பக்தியை குறித்தான தங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். ஓம் சரவண பவ. நன்றி.